அன்பான என் இனிய பெரிய உறவுகளே, இந்த ராசியை பற்றியெல்லாம் எப்படி சொல்கிறீங்க? சிலதெல்லாம் இது நடக்குது அது நடக்குதுன்னு ஏதாவது ஒன்று சொல்கிறீங்க, அதெல்லாம் எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சிலர் சாதாரணமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு சில விஷயங்கள்லாம் ரொம்ப நுட்பமாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவங்க வந்து எனக்கு தெரியும்னு வந்து ரொம்ப ஆடி பாடி காட்ட மாட்டாங்க. இப்போது என்னுடைய இது என்னென்னா, ஒரு சித்தரினுடைய அனுகிரகம் தான் இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம், சரியா? ஒரு அனுகிரன் பெயரால் நான் சொல்லிட்டு வரேன். அதே சமயம் அந்த அனுகிரன் இருக்கும்போது தான் என்னால் சொல்ல முடியுமே தவிர, அந்த அனுகிரன் அந்த அந்த கவனம் அந்த இதெல்லாம் இல்லைன்னாக்கா என்னால் கண்டிப்பாக எதுவுமே சொல்ல முடியாது, சரிங்களா? சொல்லுவோம் தெரியுங்களா, இந்த பின்னாடி நடக்கிறத முன்கூட்டியே சொல்கிறாங்கன்னு சொல்லி, அது மாதிரி ஒரு சில நேரம் சொல்லுவேன், சரிங்களா? அப்படி தான் சொல்லிகிட்ருக்கேன். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் வந்து என்ன சொல்கிறது, மிதுன ராசி, சிம்ம ராசி, விருச்சகத்தோடு சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னதெல்லாம் அனுபவ ரீதியாக சொன்னது, சரிங்களா? இது வந்து என்னென்னா, மிருகங்கள் மாறும்போது அவங்களுடைய குணநலங்களும் மாறும், ஆதிக்கம் பிடிச்ச மாதிரி இது பண்ணுற ராசிகளும் இருக்கும், சரிங்களா? இதில் வந்து விருச்சக ராசி வந்து ரொம்ப செயல்பாட்டு திறன் கொண்ட ராசி மாதிரி தான் இருக்கும். ஆனால் செயல்பாட்டு திறனை விட அவங்க ஏமாந்துக்கிட்டே இருக்கிறத லைஃபாக இது பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது, அவங்கள வந்து ஈஸியாக லவ்வு, அதே மாதிரி உணர்ச்சி வசமாக பேசுறது, இந்த மாதிரி எல்லாம் பேசுனா ஏமாத்திடலாம் சீக்கிரமாக. விருச்சக ராசி அன்பர்களே, தயவு செய்து நீங்கள் வந்து உங்களுடைய விருச்சகாட்சி விருச்சக ராசியினுடைய ஆட்சி பீடமே வேறு லெவலில் இருக்கும். என்னென்னா, நம்ம ஞானிகள் மாதிரியும் இருப்போம், சாதாரணமாக இருக்கிறவங்க மாதிரியும் இருப்போம், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து யாருடைய பேச்சுக்கும் தயவு செய்து மயங்கிடாதீங்க. ஐயோ இவங்க நல்லவங்க, எனக்கு அவ்வளோ உதவி செஞ்சாங்க, இவ்வளோ உதவி செஞ்சாங்கன்னா அந்த உதவி செய்த அந்த தருணங்களை மறக்காதீங்க, அதில் நன்றி மறந்துடாதீங்க. ஆனால் வெகு விரைவாக சீக்கிரமாக அவங்க எல்லா விஷயத்துலேயும் நல்லது தான் செய்வாங்கன்னு நினச்சோ, நம்மக்கிட்ட எதை எதிர்பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சி ஏமாந்துட வேண்டாம். அப்புறம் உங்களுக்கு மனவலி மட்டும்தான் மிச்சமாகும். மனவேதனை, இந்த லவ் ஃபெயிலியர்லேயே தாடி வச்சுட்டு சுற்றுவாங்களே அந்த கதையெல்லாம் ஆகிடும். அது ஒன்றாச்சுங்களா? அது மாதிரி நான் அது பெண்ணாக இருந்தாலும் அதே தான், ஆணாக இருந்தாலும் அதே தான், சரிங்களா? ஆணாக இருந்தால் ரொம்ப புலம்புனா அது நல்லா இருக்காதுங்க, சரியா? அப்புறம் இன்னொன்று, ரொம்ப தெரிஞ்ச மாதிரி தயவு செஞ்சு பேசாதீங்க. ஏன்னா சிலது கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு இருக்குது, சரிங்களா? அப்போ அந்த தெரிஞ்ச விஷயத்த சொல்லும்போது ஒரு தன்மையோடு சொல்லுங்க, அதாவது எனக்கு இது தெரியும் அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது, ஒவ்வொரு நட்சத்திரங்கள் இருக்குது, சரிங்களா? இதில் ரொம்ப மோசமானது வந்து விருச்சக ராசி கேட்ட நட்சத்திரம். இந்த விருச்சக ராசி கேட்ட நட்சத்திரம் வந்து அவனும் வாழ மாட்டான், அவனை சுற்றி இருக்கிறவங்களையும் உருப்படிக்கு வர மாட்டான். பத்து ரூபா கிடைக்கும்போது சரி பிள்ளைய எடுத்து வைக்கிட்டோம் அப்படின்னு நினைக்க விட மாட்டான். அதே மாதிரி அதை கெடுக்கிறதுக்கு தான் பார்ப்பான். ரெண்டாவது, இந்த விருச்சக ராசி கேட்ட நட்சத்திரத்துக்கு இதெல்லாம் கோவிக்கலாங்க, தாராளமாக கோவிக்கலாம். ஆனால் நடைமுறையில் நீங்கள் செய்தது யோசனை பண்ணி பாருங்கள்.
மற்றவங்க புறப்பட்டு ரெடியாக நிற்கவே கூடாது. எந்த விதத்துலேயுமே அவங்க புதுசாக ரெடியாயோ இல்லை வி வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணுறதோ இந்த மாதிரி இருக்கிறதுங்கெல்லாம் உங்களை அறியாமையே அது மேலே ஒரு பொறாமை குணம் வரும். என்ன நாங்களாம் அப்படியெல்லாம் இல்லை, ஒன்றை புத்தி வேணாம் அப்படி இருக்கலான்னு நிறைய பேர் திட்டுற சான்ஸ் இருக்குது. ஐயோ இதெல்லாம் பொய்ன்னு இல்லை, விருச்சிக ராசி இப்படித்தான் போய் மாட்டும். அதாவது அந்த ஆணவத்தில் வந்து அந்த அந்த பொறாமை குணமாட்டம் பேசுறதுல வந்து விஷம் இருக்காது. பட் வந்து அது பார்த்தா பொறிக்கிட்டே இருக்கும். காரணமே இல்லாமல் அந்த மனசு வந்து அது இவங்க பாரு இது இப்படி இருந்தவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பாரு, இது பண்ண ஒன்று உங்களை கம்பேர் பண்ணிக்குவீங்க, இல்லைன்னா இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. சரிங்களா? சேம் நானும் விருச்சிக ராசி தான், நட்சத்திரம் வேறு. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கும்போது நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு காரியங்களுக்கும் மற்ற கேட்ட நட்சத்திரத்தில் தான் கேர்ஃபுல் ஜாஸ்தியாக இருக்கணும். என்னென்னா கேட்ட நட்சத்திரக்காரங்க வந்து அதிகாரமான ஃபீல்டில் உட்கார முடியும். புரிஞ்சுதுங்களா? அதிகாரமான ஃபீல்டில் உட்கார்ந்தாக்கா உங்கள் பக்கத்துலேயே வந்து இன்னொரு துணை வந்து உட்காரும். அது வந்து உட்கார்றது எப்படின்னு உங்களை அடித்து சாப்பிடும். கேட்டால் உங்களுக்கு சோப்பு போட்டு சோப்பு போட்டு அந்த நுரையை காமிச்சு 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 அது தின்னுட்டு அது வளர்ந்துட்டு அது பெருசாகி அது உங்களை உதறி தள்ளிட்டு போய்விடும். இது நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்ப வேணாம் போங்க. நிச்சயமாக இது வந்து விருச்சிக ராசி ஏமாறுற ராசி, புத்திசாலித்தனமான ராசியாகவே தோன்றினாலும் இயல்பு நிலையில் அப்படி ஒரு ஃபீலிங் இருந்தாலும் பெரும்பாலுமான ராசிகள் இப்படி ஏமாந்து போகிறது. அப்புறம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கடன் வயப்பட்டுருவாங்க. அவங்கள சீக்கிரமாக வந்து வர மண்டை கழுவி பிடிச்சி ஏதாவது ஒன்று பேசி அவங்கள கடன் வாங்க வச்சிடலாம். நிறையா பேர் விருச்சிக ராசிக்காரங்களை வெல்ல முடியாதுன்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த ஒரு காரணத்துக்கு வேண்டி இவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா சீக்கிரமாக அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களோட ஆசையை தூண்டி விட்டு எல்லாம் பண்ணி உங்களை வந்து கடனாளி ஆக்கிடுவாங்க. வெகு விரைவில் கடனாளி ஆக்கிடுவாங்க. உங்களுக்கு அஞ்சு ரூபா வருமானம் வரும், ஆனால் கடன் ஆறு ரூபா வாங்க வச்சுருவாங்க. அப்போ நீங்கள் குடும்பத்தையும் பார்க்க முடியாது, உங்களோட சூழ்நிலையை பார்க்க முடியாது. இது ஜென்ம பலன். இதில் வந்து நீங்கள் விருச்சக ராசி கேட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, விருச்சக ராசி விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நான்காம் பாதத்துக்கு நல்லதும் வரும் கெட்டதும் வரும். ஆனால் எல்லாமே பவர் கம்மியில் தான் வரும். சரிங்க? கெட்டதும் கூட ஜாஸ்தியான பவரில் வரும், நல்லது வரும்போது ரொம்ப தணிஞ்சு வரும். சொல்லுவோம் இல்லை, அப்படியே இறங்க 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 இறங்குன்னு அந்த மாதிரி வரும். ஆனால் நீங்கள் தெய்வ பக்தியோட தெய்வ பலத்தோட ரொம்ப வீடு வாசலெல்லாம் சுத்தபத்தமாக வச்சுருந்து பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் உங்களை நீங்கள் ரொம்ப உங்களை உங்களையவே நீங்கள் வந்து ரொம்ப கிளியராக வச்சுருந்து, ஏன் நாங்களாம் கழுவுறது இல்லையான்னு கேட்காதீங்க. அதாவது உடலே ஒரு கோவில். அந்த விருச்சக ராசியினுடைய உடல் வாக அமைஞ்சவங்க அந்த உடம்பு ஒரு கோவில். அதை ரொம்ப கழுவி கிழுவி அடிக்க ஒருக்கா சுத்தம் பண்ணி ரொம்ப மைனூட்டாக நல்லா பார்த்து பிடிச்சி நல்லா வச்சுருந்தாங்கன்னா, அதே மாதிரி அவங்கள சுற்றி இருக்கிற அவங்க வீட்டுக்குள்ளேயும் நல்லா வச்சுருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு எங்கேருந்து பணம் வருதுன்னே தெரியாது. பணம் காசு வரும், கஷ்டப்பட மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்க.
ஆய் ஆய்ன்னு பணத்தை தேடி ஓட வேண்டியது இருக்காது. உழைப்பு வரும், உழைப்புக்கேற்ற ஊதியமும் வரும். இது அனுபவ ரீதியாக சொல்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்னு நினச்சி விருச்சிக ராசியை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இந்த ராசி நட்சத்திரம் ஜாதகம் பார்த்தோம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த மாதிரி டெக்னிக்காக கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். கடவுளை நல்லா வணங்குங்க. முட்டாள்தனமான அது செய்யலான்னு இருந்தேன், இது செய்யலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லிப்பட்டு இந்த யாகத்துக்கு பணம் கட்டுறது, யோகத்துக்கு பணம் கட்டுறது, என்ன சொல்கிறது, மந்திரம் செய்யறதுக்கு பணம் கட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் முட்டாள்தனமாக நம்பி போகாதீங்க. ஏன்னு கேட்டால் தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கிற பெரிய ராசியே விருச்சக ராசி தான். உங்களுக்கு கடவுளினுடைய அனுகிரகனை தேடி நீங்கள் போங்க. மன அமைதியோடு உட்காந்து சாமி கும்பிடுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து கடுமையான வேண்டுதலெல்லாம் வைக்கவே கூடாது, உங்களுக்கு பலிக்காது. என்னென்னா இந்த குண்டம் இறங்க குண்டம் இறங்குறது, வேல் குத்துறது, அப்புறம் மறுபடியும் ஏன்னா அது வந்து விருச்சக ராசிக்கு வந்து அழகு மேலே ரொம்ப மதிப்பு மரியாதை வச்சுருக்கும். அந்த விரு அந்த ராசி வந்து அப்படி ஒரு ராசி. அதனால் நீங்கள் இந்த வேல் குத்துறது, குண்டம் இறங்குறது, பூவாடை எடுக்கிறது, இந்த மாதிரி கடுமையான வேண்டுதல்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு நடக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் அதில் எந்த பலனும் வராது. நீங்கள் வந்து எப்படி இருக்கணும்னா சித்தர்கள் மாதிரி உங்கள் மனசு வச்சுக்கணும். நம்ம போகிறோம், எனக்கு வந்து கோவிலில் வணங்குறேன், அனுகிரகம் கிடைக்குது, நான் கும்பிடுறேன், எனக்கானது நல்லது நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை சுற்றி எல்லாம் சாஃப்டானதாக இருக்கிற மாதிரி நடந்துக்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றி பாதை வழிவகுக்கும். தொழில், சொந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வேறு ஏதாச்சும் இதில் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா, நிச்சயமாக உங்களால் சாதிக்க முடியும். நீங்கள் என்ன சாதிச்சிங்கன்னு என்ன கேட்டுறாதீங்க. எனக்கு வந்து என்ன சொல்கிற, பல விதத்தில் நான் சாதிச்சு வெளியே வந்ததுனால தான் உங்களுக்கும் சொல்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன்.